Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸில் silk cotton sarees, cotton sarees இப்படி எல்லாம் 20% ஆஃபரில் இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழர் திருநாள், தை திருநாள், அது பொங்கல், தை பொங்கல் நம்ம பார்க்க போகிறோம். தை பொங்கலுக்கும் சாரீஸ்க்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டோன்னா, கண்டிப்பாக இதுவும் ஒரு இணைந்தது தாங்க. ஏன்னு கேட்டோன்னா, பருத்தியிலிருந்து வர்ற அந்த நூல் எல்லாமே தான். ஸோ சூப்பராக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்க போகுது. ரெண்டும் இணைந்தது தாங்க. ஸோ அதனால் காட்டன் நம்ம ஸ்பெஷல் கண்டிப்பாக பார்த்தாகணும். ட்ரெடிஷ்னல் சொல்லுவாங்க இல்லைங்க, ட்ரெடிஷ்னல் கலெக்ஷன்ஸில் வர்ற அந்த காட்டன் சாரீஸ் வந்து இதோட இணைஞ்சது, இந்த ஃபெஸ்டிவலோட இணைஞ்சது. எத்தனையோ டிசைனர் சாரீஸ் இருக்கும், எத்தனையோ என்னென்னமோ கலெக்ஷன்ஸ் வந்தாச்சு. ஆனால் மெயின் நம்ம வந்து ஒரு பருத்தி சேரீயாவது எடுத்தாகணுங்க. அப்போ தான் இந்த பொங்கல் வந்து நம்மளுக்கு நிறைவாக இருக்கும். ஸோ அதுக்கு வேண்டி உங்களுக்காக வேண்டிய கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிச்சிருக்கிறேன், பாருங்கள். இனி ஷார்ட்ஸில் போய் பாருங்கள். சூப்பர் சூப்பராக நான் வந்து கைத்தறி காட்டன் சாரீஸ் எல்லாம் நான் காமிச்சிட்ருக்கிறேன். ஸோ அதையும் போய் பாருங்கள். கண்டிப்பாக 4 டிசைனர் சாரீ எடுத்திங்கன்னா ஒரு கைத்தறி புடவையாவது எடுங்க. ஏன்னா வந்து மண்ணோடு இணைந்தது தான் இந்த சாரீஸும். பருத்தியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம சாரீஸும் பண்ணுறாங்க. ஸோ கைத்தறி நூலாக வடிவமைச்சு அது இவ நெய்து நம்மளுக்கு கொடுக்குற அந்த ஹேண்ட்லூம் சாரீஸும் நம்மளுக்கு வந்து இதோட இணைஞ்சது தாங்க. ஸோ வாங்க அப்படியே பார்க்கலாம். செட்டிநாடு, ஆந்திரா காட்டன், காட்டன் பேர் வேணால் வித்தியாச வித்தியாசமாக வச்சுருக்கலாம், ஒரே மாதிரி தாங்க வரும் எல்லாமே. ஸோ அந்தந்த ஊரில் நெய்யறனால Andhra cotton, Karnataka cotton, Kerala cotton அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து அந்தந்த ஊரில் விளைஞ்ச அந்த பருத்தி அண்ட் then அது நூலாக வந்து அது நெய்து வர்றதுனால அந்த ஊர் பேருங்க. இப்போ மக்களே, உங்களை நான் ரொம்ப போர் அடிக்கலை. என்னோடய கான்செப்ட் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த 4 நாளில் வந்து நீங்கள் கிராமத்து சைடு போனீங்கன்னா எல்லாருமே நூல் சேலை தாங்க சார் கட்டியிருப்பாங்க. உண்மையிலுமே அந்த நூல் சேலைக்குள்ள ஒரு மகிமை சான்ஸ்லெஸ் அப்படின்னு சொல்லாங்க. இப்போ நம்ம எல்லாருமே இங்கே மட்டும் இல்லை, நீங்கள் லண்டன், யூஎஸ் எங்கே இருந்துட்டாலுமே இந்த நூல் புடவைக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு. ஸோ உங்களுக்காக வேண்டிய சில்க் காட்டன் சாரீஸ் நானும் உங்களுக்காக வேண்டிய கொடுத்துருக்குறேன். இது மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்கள், த்ரெட் பார்டர் வச்சு, ஜரி பார்டர் வச்சு இப்படி எல்லாமே சில்க் காட்டன் சாரீஸில் வந்திருக்குது. உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் கண்டிப்பாக இருக்குது. கோவை காட்டன் எல்லாமே ஆன்லைன் மூலிமா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் கொடுத்துருக்குற இந்த நம்பருக்கு வீடியோ கால் மூலிமா உங்களுடைய ஆர்டர் ப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாங்க. அப்படியே தொடர்ந்து பாருங்கள்.
ஸோ சில்க் காட்டனில் இத்தனை வெரைட்டி நம்ம காமிச்சிருக்கிறோம். இதோ போச்சம்பள்ளியும் இந்த கேட்டகரி கூட சேர்ந்தது தாங்க. போச்சம்பள்ளி SILK Cotton SAREES தான் இதுவுமே.
கல்யாணி காட்டனில் இப்போ வித்தியாசமாக கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ சாஃப்ட்லேயும் இருக்குது, இந்த மாதிரி ஒரு டிசைன்லேயும் இருக்குது. இது வந்து நான் காட்டன் சாரீ அப்படின்னு நினச்சேன், ஆனால் கல்யாணி காட்டன் சாரின்னு சொன்னாங்க. பியூர் சில்க் காட்டன் பாருங்கள். இந்த பக்கம் நான் இந்த ரெண்டு சாரீ இருக்குது பாருங்கள். ஒரு நல்ல ஒரு பியூர், இன்னும் கொஞ்சம் நம்ம அதை பார்த்தோம் இல்லைங்க, அது கூட சேர்ந்து இன்னும் ஒரு படி மேலே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த சாரீ. இதெல்லாம் வந்து உங்களுக்கு கல்யாண காட்டன். இதுக்கும் அதுக்கும் பக்கத்தால் பக்கத்தால் இருந்து வித்தியாசம் காட்டன்னு காமிச்சிட்டு இருந்தேன். இது சில்க் காட்டன் அல்ல. ஸோ இது கல்யாணி காட்டன். கல்யாண காட்டனில் இந்த மாதிரி ஒரு ஆரணி டிசைனில், ஆரணியில் தான் இந்த மாதிரி டிசைன் வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்துன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இந்த சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை தட்டி விடுங்க. கீப் ஃபார் வாட்சிங். Thank you friends, thank you for வாட்சிங்.